ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போ ஒரு கூடை வந்து மார்க்கெட் கூடை போட்டிருக்கேன். இது வந்து எப்படின்னா, ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃபுல்லாக கிராஸ் நாட்டில் போட்டிருந்தேன் இதே டிசைனை. அதை வந்து பேசிக் மட்டும் நார்மல் நாட்டில் போட்டு எப்படி மேலே இதே டிசைன் கொண்டு வர்றதுன்னு தொடர்ந்து 2 தடவை கேட்டாங்க. அதனால் சரின்ட்டு நான் இந்த டிசைனை மறுபடியும் போடுறேன். அந்த கிராஸ் not கூட வந்து இதோ இந்த வைலட் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், வைலட்டில் போட்டிருந்தேன். அது வந்து இப்போது அந்த கலர் கிடைக்கல, வேறு கலரில் போட்டிருக்கேன். அதில் அதிகமாக வைலட்டு, இதில் அதிகமாக இந்த மேங்கோ எல்லோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய அளவுகள் பார்க்கலாமா? இப்போ வந்து மெரூன் கலரில் 8 எடுத்திருக்கேன். எல்லாமே 10 அடி. க்ரீனில் வந்து 4, இந்த எல்லோ கலரில் 16 ஒயர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னா, ஒரு க்ரீன் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிட்டு மெரூன் கலர் 1, எல்லோ 1, மெரூன் 1, எல்லோ 1 அப்படி ஜாயின் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் எல்லோ க்ரீன் எல்லோ அப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன். மறுபடியும் மெரூன் எல்லோ மெரூன் எல்லோ, சென்டரில் வந்து 4 ஓரத்தில் எல்லோ வரும். அதுக்கப்புறம் 4 எல்லோ ஜாயின் பண்ணிட்டேன் நான் எல்லோ ஒயரு. அதுக்கப்புறம் ரைட் சைடு வரும் இல்லையா, அந்த பக்கம் வந்து மெரூன் எல்லோ மாதிரி இல்லாமல் yellow maroon yellow maroon yellow green yellow green, அப்புறம் எல்லோ மெரூன் எல்லோ மெரூன் அப்படி நான் வந்து ஒரு வரிசை இப்போ வந்து போட்டு முடிச்சிருக்கேன். எப்படின்னா 4 நாளாக நம்ம எடுத்து பார்க்குறக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து க்ரீன்லேயே அந்த ரன்னிங் ஒயர் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டோம் இல்லையா, மேலேயும் கீழேயுமா போட்டு 4 ஒயர் 4 வரிசை க்ரீன் வரிசை போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் 4 4 வரிசை மெரூன் கலர் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு அதாவது 12 வரிசை சைடுலேயும் பார்வையாக இருக்கிற பகுதியில் வந்து 28 ஒரு நாட்ஸும் வர மாதிரி முடிச்சிருப்போம். இப்போ 4 நாளாக பிரித்து நம்ம என்ன பண்ணணும், பேஸு 4 நாளாக பிரிச்சுட்டு அதே அந்த மேங்கோ எல்லோ கலரை பயன்படுத்தி நம்ம 4 4 ஒயருக்கும் ஒரு முடிச்சு போட்டு நம்ம இது பண்ணினா தான் அடுத்து வந்து அது கிராஸ் நாட்டாக நம்ம மாற்றுவோம் இல்லையா, அது மாதிரி. இப்போது இந்த மெரூன் கலர் ஒயருடைய அளவு எடுத்து பக்கத்தில் மெஷர் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வச்சு நம்ம போட்டுட்டு அதே அளவு விட்டு மறுபடியும் என்ன பண்ணிவிடுவோம், கட் பண்ணிவிடுவோம். இந்த 4 நாட்டு முடித்தோன்னே அதே அளவு விட்டு நம்ம கட் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எல்லா பகுதியிலையும் 4 4 கட்டத்தை நம்ம இந்த எல்லோ கலர் மட்டுமே பயன்படுத்தி போடுறோம். இது வந்து சென்டரு 4, பக்கத்தில் லெஃப்ட் சைடு பார்த்திங்களா க்ரீன் எல்லோ க்ரீன் எல்லோ, அப்புறம் மெரூன் எல்லோ மெரூன் எல்லோ இருக்கு இல்லையா, இந்த நாலையும் போட்டு அதே மாதிரி பக்கவாட்லேயும் போட்டு முடிச்சிட்டேன். எல்லா பகுதியிலையும் இந்த கூடையினுடைய சைடு சுற்றளவு ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ இனிமேல் நம்ம வந்து கிராஸ் not போடுவோம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா இந்த எல்லோ ஒயருங்க, அதை எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத ஒரு நாட் போட்டு முடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது காட்டுறேன் இப்போது. அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ இந்த மெரூன் ரெண்டும் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறது ரைட் பக்கம் திருப்பி விட மாதிரி நம்ம என்ன பண்ணணும், போடணும். மெரூனும் பக்கத்தில் இருக்கிற எல்லோவையும் நம்ம போடும்போது ஃபஸ்ட்டு மெரூனை தான் ஃபோல்ட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மெரூன் என்ன பண்ணுவோம், நம்ம டேர்ன் பண்ணி விட்டுருவோம். கார்னர் டேர்னிங்கில் எப்படி மாறுது இல்லையா, அது போல் மெரூனெல்லாம் ஆப்போசிட் சைடு லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு திரும்பிடும். எல்லோலாம் அதுக்கு ஆப்போசிட் சைடு போயிடும். இப்போ ரெண்டு மெரூனும் பார்த்திங்களா ரைட் சைடு வந்துடுச்சு. அடுத்து தான் க்ரீன். க்ரீனையும் அதே போல் க்ரீனு ஃபோல்ட் பண்ணி எல்லோவால் முடிச்சு போடணும். ஃபஸ்ட்டு க்ரீனை ஃபோல்ட் பண்ணி அப்போ முடிச்சு போடும்போது லெஃப்டில் இருக்கிற க்ரீன் வந்து ரைட் சைடு திரும்பிடும். அடுத்த க்ரீனையும் அதே போல் செய்வோம். க்ரீன் வித் எல்லோ போடும்போது அது டேர்ன் பண்ணி ரைட் சைடு திரும்பிடும். ஓகேவா? இப்போது எல்லோவை தவிர மற்றதெல்லாம் தான் கலர். இந்த மெரூனும் க்ரீனும் தான். இந்த கலர்ஸை வந்து நம்ம அதுக்கு ஆப்போசிட் கலரில் நம்ம டேர்ன் பண்ணி விட்டுறோம் இது மாதிரி முடிச்சு போடும்போது. இப்போது நடுவில் வந்து 4 எல்லோ ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம டச் பண்ண வேண்டாம். இப்போது லெஃப்ட் சைடு போட்டு முடிச்சிட்டோம். அடுத்ததாக பாருங்கள் ரைட் சைடு போயிடலாம். ரைட் சைட்லேயும் அதில் எப்படி வந்து மெரூன் எல்லோ அப்படின்னு தொடங்கணும் இல்லையா, இப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லோ வித்து மெரூன். ஃபஸ்ட்டு எல்லோவை ஃபோல்ட் பண்ணிக்கணும். மெரூனை அது மேலே சுற்றி வந்து நம்ம போட்டு முடிக்கும்போது இப்போ மெரூன் என்ன பண்ணோம்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு போகும். அப்போ தான் இந்த மெரூனும் அந்த மெரூனும் போயிட்டு கிராஸ் ஆகும். எல்லோ வித் மெரூன் மறுபடியும் போடுறோம். அந்த புதுசாக நம்ம 4 நாட்டை டச் போட்டோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து இப்போது டச் பண்ணக்கூடாது. இந்த ஃபுல்லாக நம்ம நடுவில் இருக்கிற 4 ஒயருங்களை மட்டுமே போட்டு முடிச்சிடணும். இப்போது க்ரீன் வித் எல்லோ போடணும். சாரி, எல்லோ க்ரீன் போடணும். எல்லோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு க்ரீனை மேலே சுற்றி வந்து போடணும்.
இப்போ க்ரீன் என்ன ஆயிடுச்சு, அந்த பக்கம் போயிடுச்சு. ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் பக்கமாக திரும்பிக்கிச்சு இல்லையா? இப்போ க்ரீன் கலர் இது போயிட்டு என்ன பண்ணோம், நம்ம கிராஸ் நாட்டாக போட்டு போகும்போது அந்த க்ரீனோட மீட் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அந்த சென்டர் முடிச்ச விட்டுட்டு அடுத்த எல்லோவையும் மெரூனையும் இப்போ வந்து நம்ம போட போகிறோம். பாருங்கள், அந்த எல்லோ ஃபோல்ட் பண்ணியாச்சு. மெரூனை அது மேலே சுற்றி நம்ம ஒரு நாட் போட்டுடுறோம். இப்போ மெரூன் மறுபடியும் ரைட்டில் இருக்கிற மெரூன் லெஃப்ட் சைடு டேர்ன் ஆயிடுச்சு. அடுத்த மெரூனையும் அதே மாதிரி போட்டு டேர்ன் பண்ணியாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பக்கமும் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது நீங்கள் வந்து ஃபுல்லாக கிராஸ் not மெத்தடில் நம்ம பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் வந்துடும். அதே நம்ம விரும்புகிற அந்த டிசைன் வந்துடும். இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியணுங்கிறதுக்காக நான் தனித்தனியாக போட்டு காட்டுறேன். இப்போது வந்து சென்டருக்கு போயிட்டேன் நான். சென்டரில் 4 எல்லோ போட்டோம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த 4 ஒயரையும் கிராஸ் not மெத்தடுக்கு போடுறோம். ரெண்டு ரெண்டையும் என் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஒயரோட ஜாயின் பண்ணணும் இல்லையா, அது மாதிரி 2 ஒயரையும் ஒரு முடிச்சாக மாற்றுவோம். அப்போ அது கிராஸ் பண்ணுற இடத்த மறுபடியும் போடுவோம். நீங்கள் வந்து பேஸ் போடுறதுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாகவும், அடுத்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப்பு இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம விரும்புகிற அந்த டிசைன் கண்டிப்பாக வந்துடும், வேறு எதுவுமே மாற்றம் இல்லை. இப்போ போட்டு முடிச்சிட்டேன்னா இப்போ தான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த 4 ஒயரு ஜாயின் பண்ணோம் இல்லையா, நியூ ஒயரு, அதை தொட்டு அதை போட்டுட்ருக்கேன். சென்டர் போட்டுட்டு ரெண்டு பக்கம் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும், தப்பு இல்லாமல் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிற அந்த இது உங்களுக்கு வந்துடும். கிளியர் ஆயிடுச்சுன்னா அப்போது கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் தொடர்ந்து மேலே போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த எல்லோ போயிட்டு கடைசியாக மேலே வந்து கூராக இருக்கிற மாதிரி முடியும் ஷார்ப்பாக, ஓகேங்களா. இப்போ வந்து அடுத்து வந்து மெரூனை வந்து இந்த பக்கம் போடுறோம். அந்த கடை இந்த எல்லோ ஒயர் வரைக்கும் போட்டு முடிச்சிருங்க. ஒவ்வொரு இதையும் ரெண்டு பக்கமும் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்து மெரூன் எடுத்து போடுறோமா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம போடும்போது ஒரு கட்டம் ஜாஸ்தியாக வரும். பார்த்திங்களா? இப்போ வந்து 5 கட்டம் வந்திருக்கு. அடுத்ததாக வந்து 6 கட்டம் வரும் நம்ம போட்டு முடிக்கும்போது. அந்த 6 கட்டம் வந்தோடனே நிறுத்திடுறோம். இந்த எல்லோ ஃபஸ்ட்டு எல்லோ இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் கொண்டாந்து கொண்டாந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்படியே போட்டு போனாலும் அதே டிசைன் தான் வரும். பட் நான் வந்து அந்த we shape மாதிரி வர்ற இடத்துக்கு மேலே இருக்கிற எல்லாத்தையும் பிஸ்கட் நாட்டாக எங்கெங்கெல்லாம் டைமண்ட் வருதோ அங்கே பிஸ்கட் போட்டோம் இல்லையா, அது வரணுங்கிறதுக்காக தான் அதை காட்டணும்னு தான் இப்படி போடுறேன். அது வரைக்கும் போட்டுட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறமா கடைசியாக நம்ம போட போகிறோம். பார்த்திங்களா? இந்த இப்போ கூட வந்து நம்ம கிராஸ் not போடலாம். பட்டு இந்த பிஸ்கட் not அது கூட நம்ம போட போகிறோம் இல்லையா, அதனால தான் இதோட எல்லாத்தையும் நிறுத்திடுறோம். இந்த இடத்துல கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்த போகிறோம். இப்போ லெஃப்ட் சைடு போட்டதுக்கப்புறம் அதே மாதிரி மெரூன் 2 மெரூனை இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிற மெரூனை நம்ம வந்து நாட்ஸ் போட்டுட்ருக்கோம். 6 வந்துச்சா? அப்போ வந்து பாருங்கள், அடுத்தது எல்லோ கலர் இருக்கும். அந்த எல்லோவை ஜாயின் பண்ணி அந்த லைன் வரும்போது 7 கட்டம் வந்திருக்கும். பார்த்தீங்களா? 7 கட்டம் வந்துருச்சா? இப்போ எல்லோக்கு அடுத்தது மறுபடியும் க்ரீன், இந்த பக்கம் எல்லோ போட்டுட்டு அங்கே க்ரீன் போடணும். ஒன்றும் இல்லை, அந்த எல்லோ வரைக்கும் நீங்கள் போட்டு நிறுத்தணுங்கிற மட்டும்தான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். மற்றதெல்லாம் தானாக அந்த டிசைன் அழகாக வரும். ஒன்றும் நீங்கள் கன்ஃபியூஸே ஆக தேவையில்லை. ரெண்டு பக்கம் மாற்றி யூனிஃபார்மாக போட்டு காட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறதுக்காக தான் இந்த பக்கம் ஒரு வரிசை, அந்த பக்கம் ஒரு வரிசை நான் போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ எல்லோ போட்டுட்டோம். அடுத்தது இந்த 2 க்ரீனையும் நான் போட்டு காட்டுறேன். ஓகேவா? க்ரீன் ஒயர் போட்டாச்சு. இது வந்து 8 நாட் வந்திருக்கு. அடுத்தது 9 நாட்ஸ் வரும். கவுண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படி நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அடுத்தது இந்த பக்கம் இந்த ரெண்டையும் போட்டுடணும். போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அந்த நியூலி ஜாயின் பண்ணின அந்த நாட் வரும் இல்லையா, அப்போ வந்து ஒரு எல்லோ லைன் வரும்.
ரெண்டு பக்கமும் எல்லோ லைன் போட்டோம். 9 நாட்ஸு இப்படி ஒரு ஒரு நாட் அதிகமாகும். ஏன்னா இப்படி கீழ் பக்கமாக ஜாஸ்தி ஆகிட்டே போகுது இல்லையா கிராஸாக, அதனால். அடுத்தது 2 மெரூனை போடலாம். ரெண்டு பக்கம் 2 மெரூன் போட்டு முடிச்சுட்டு எல்லோவும் போட்டு முடிச்சிட்டோம்னா இப்போது அந்த நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு இனிமேல் போகலாம். இப்போ வந்து என்னென்னா இது நேராக நார்மல் நாட்டு மாதிரி கூட நீங்கள் போடலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து அந்த கூடையில் வந்து என்ன பண்ணியிருக்கேனோ அதையே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். பிஸ்கட் not மாதிரி போட்டிருந்தேன். இப்போது 2 மெரூனை மடிச்சுட்டு ஒரு மெரூனை ஃபோல்ட் பண்ணி கீழே வந்திருக்க அந்த 2 எண்டையும் மேலே தூக்கி விட்டுட்டு நார்மல் நாட்டுக்கு போடுற மாதிரி சொருகிடணும். பட் ஆனால் டைட் பண்ணக்கூடாது. டைட் பண்ணாமல் அந்த மேலே தள்ளி விட்ருக்கோம் இல்லையா, அந்த 2 ஒயரையும் மறுபடியும் கீழ்ப்பக்கமாக இறக்கி பிடிச்சிக்கிட்டு அடுத்த ஒயரை சுற்றி ஃபோல்ட் மேலே சுற்றி அதனுடைய ஒவ்வொரு நாட்டுக்கும் பக்கத்தில் திருப்பியும் கீழே இருக்க ஒயரை மேலே கொண்டு போய் பின்பக்கமாக பிடிச்சிக்கிட்டு அந்த மேலே சுற்றி கொண்டு வந்த அடுத்த ரெண்டாவது ஒயரையும் போட்டு இன்சர்ட் பண்ணிடணும். 2 ஒயர்லேயும் இன்சர்ட் பண்ணணும். இதுதான் பிஸ்கட் நாட்டு, உங்களுக்கு தெரியும். அடுத்தது இந்த எல்லோ லைன் வர்றதுனால வர்ற இடமெல்லாம் வந்து ஒரு பார்டர் மாதிரி வந்துடும். இன்னும் கொஞ்சம் லைட் கலரு எல்லோ கிடச்சி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். எனக்கு கிடைக்கல, ஒயர் கிடைக்காதனால இருக்கிறத வச்சு நான் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் அந்த பார்டர் நல்லா இன்னும் கிளியராக தெரியும். இந்த மேங்கோ எல்லோ மாதிரி அது கிடச்சிருச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு க்ரீனு ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல வந்து டபுள் கலரில் வரும். அது மேலே சுற்றி ஒரு மெரூனு. இப்போ கீழே இருக்கிற 2 எண்டையும் மேல் பக்கமாக போட்டுட்டு அதான் ஒவ்வொரு அந்த வளைவுக்கும் வலது பக்கத்தில் வரும். அப்புறமா அதை இன்சர்ட் பண்ணி மறுபடியும் கீழ்பக்கம் மடிச்சிட்டணும். அப்புறமா ரெண்டாவது ஒயரை ஃபோல்ட் பண்ணி சுற்றி கொண்டு வந்து அப்போது திருப்பியும் கீழே இருக்கிற 2 எண்டையும் மேலே கொண்டு போய் பின்னாடி தள்ளிட்டு அந்த சுற்றி வந்த ஒயரை 2 ஒயர்லேயும் 2 ஹோல்லையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம டைட் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் பிஸ்கட் நட் போட்டிருப்பீங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தட் வந்து இதுக்கு மேலே இருக்கிற இந்த வி ஷேப்புக்கு மேலே இருக்கிற பகுதியெல்லாம் பிஸ்கட் நாட்டாக போட்டுட்டு வரும்போது அந்த அமைப்பு வந்துடும் யூனிஃபார்மாக. கலர் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நல்ல கலராக செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த எல்லோ வந்து பார்டர் ஆயிரும்.
அதிகமாக இதில் வந்து எல்லோ கலர் பயன்படுத்தியிருக்கேன். எல்லோ கலர் மட்டும் 1.75 கட்டுக்கிட்ட செலவாயிடுச்சு. நல்லா பெரிய கூடையாக வந்திருக்கு. க்ரீன் வந்து ஒரு அரை தான், ஆஃப் கட்டு கூட, ஆஃப் ரோல் கூட செலவாகலை. அதே போல் இந்த மெரூன் கலர் வந்து 1.25 கட்டு வந்துருச்சு. ஒரு ரோல் முடிஞ்சுது, மறுபடியும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, ஒரு கால் ரோல் கிட்ட, அதுக்கும் கம்மியாக தான். அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டு கூட போட்டால் கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஏன்னா அப்புறமா ஜாயின் பண்ணி பண்ணி போடும்போது போர் அடிக்கும். புதுசாக போடுறவங்களுக்கு ஜாயின் பண்ணி கூட போடுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இது மாதிரி கூடையெல்லாம் போடும்போது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கலர் வச்சுக்கோங்க. க்ரீன் வந்து தேவையில்லை அதிகம். இந்த எல்லோ வந்து 2 ரோல் வச்சுக்கோங்க. மெரூனில் வந்து ஒரு 2 ரோல் வச்சுக்கோங்க. ஆனால் ரெண்டும் யூஸ் ஆகாது, ஒரு 1.25 யூஸ் ஆகும். அடுத்தது மெரூன் not போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மெரூனும் மெரூனும் ஜாயின் ஆகிடுச்சு. மெரூன் 2 மேல் பகுதியிலேருந்து வரும், லெஃப்ட்லேருந்து 2, ரைட் சைட்லேருந்து 2 ரோ 2 வந்துடும் இல்லையா, அதை வச்சு பிஸ்கட்டு. இந்த கூடை போடுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. என் கையில் ஒரு சின்ன காயப்பட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ், தெரியல ஏதோ, அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வேறு ஒரு புது டிசைன் தான் போடலான்ட்டு இருந்தேன். அது வந்து இதை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகலாங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பார்த்திங்களா, இந்த பார்டர் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த 3 வருஷம் வந்துச்சு இல்லையா, அதே போல் இந்த பக்கம் இந்த க்ரீனில் 3 பாக்ஸ் வரும், 3 டைமண்ட் ஷேப் வரும். இந்த டைமண்ட் ஷேப் வர்ற இடமெல்லாம் தான் நம்ம பிஸ்கட் போட்டிருக்கோம். லைன் லைனாக வர்றதெல்லாம் வந்து அப்படியே கிராஸ் நாட்டாக போட்டுட்டோம். அடுத்தது இது வந்து green with maroon, maroon with green biscuit knot வரும். அதனுடைய பார்டரு எல்லோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறத வச்சு தான் அழகாக இருக்கும் கூட. நான் வந்து அந்த டைம் கொஞ்சம் ஒயர் வாங்க முடியல, அதனால் இந்த இருந்த கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு கலர்ஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இப்போ 2 க்ரீனும் 2 எல்லோ, 2 க்ரீனும் மறுபடியும் 2 க்ரீனும் ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து மீட் ஆகுது இல்லையா, மீட் பண்ணுற இடம். அதனால் வந்து இந்த க்ரீன் கலர் not வரும், பிஸ்கட் நாட்டு. ஓகேவா? அடுத்தது அதுக்கு ஒரு பார்டர் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட மட்டும் கொஞ்சம் டைட்டாக போட்டிங்கன்னா தான் அந்த நல்லாயிருக்கும். கொஞ்சம் லூஸாக போட்டுட்டோம்னா வளையும் டிசைனெல்லாம். இது வந்து அந்த பார்டர் போட்டு ஒரு இந்த மாதிரி வந்துருச்சா ஒரு டைமண்ட் ஷேப்பு. இப்போ 3 3 6 கட்டம் போட்டோம். இதுலேயும் 3 வரும். 9 கட்டம் போட்டதுக்கப்புறம் ஒரு பகுதி அது போல் லெஃப்ட்டு ரைட்டு மேலே 4 பக்கத்துலேயும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடைக்கு 4 அமைப்பு வரும். ஒரு அமைப்பை நம்ம வந்து இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த சைடில் வர ஒயரும் இது கூட சேரும்போது இன்னும் 3 டிசைன் இது மாதிரி வரணும். ஒரு பகுதி தான் நம்ம வந்து இப்போது ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன். இதுக்கு ஒன்றும் நீங்கள் சிரமப்படவே தேவையில்லை. இதுக்கு மேலே வந்து இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே கிராஸ் நாட்டாகவே போட்டாலும் ஒரு அழகான டிசைன் வரும். இந்த இடத்துல பிஸ்கட் போட்டாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அவ்வளோதான். பிஸ்கட் நாட்டாவோ நார்மல் நாட்டாவோ எப்படி போட்டாலும் இந்த டிசைன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது போட்டாச்சு. கடைசியாக வந்து இந்த மெரூன் கலர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மெரூன் கலரையும் நம்ம போட்டுடுறோம். போட்டுடலாம். எப்படின்னா அதோ ஒன்றும் கஷ்டம் இல்லை, நம்ம கண் பார்க்குறத கை செய்ய போகுது. நீங்கள் ஒரு தடவைக்கு கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இது என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். இப்போ போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்களா, நாலு பகுதி வரணும், 4 டிசைன் இதே போல் வரும். அதனுடைய ஒரு பக்கம் முடிச்சிருக்கேன். ஆப்போசிட் சைடும் இந்த சைடு முடிச்சிட்டேன். அதாவது பார்வையாக தெரிகிற பக்கத்தை முடிச்சிட்டேன். அடுத்தது 2 சைடும் இந்த 12 ஒயர் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து கிராஸ் நாட்டாக நம்ம போட்டுடணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த 4 4 ஜாயின் பண்ண அந்த புது ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை விட்டுட்டு நடுவில் இருக்க க்ரீன் ரெண்டையும் போடுறேன். க்ரீனுக்கு வந்து 4 ஒயருக்கு 2 முடிச்சு வரும், அதை போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நடுவில் வந்து அந்த புதுசாக ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதை விட்டுட்டு நம்ம இதை தான் முதல் ஃபினிஷ் பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு தான் அதை வந்து ஜாயின் பண்ணுவோம். ஆனாலும் நான் வந்து சொல்கிறேன், புதுசாக போடுறவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும் இல்லையா, எடுத்தோடனே வேறு ஒரு இது கூட ஜாயின் பண்ணாதபடிக்கு அதை பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க அந்த 4 க்ரீனையும் 2 முடிச்சா போட்டு திருப்பியும் ஒரு முடிச்சு வரும் நடுவில். இப்போ அந்த எல்லோ கூட ஜாயின் பண்ணும்போது அது பார்டர் லைன் மாதிரி வந்துடும். இப்படியே போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சைடில் இருக்கிறத நம்ம இப்படி ஏற்றி கொண்டு போகும்போது முழு கூட வந்துடும். பார்த்திங்களா, இந்த பக்கம் இப்போ சைடில் போட்டு முடிச்சிட்டேன். மேலே வந்து ப்ளைனாக எல்லோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ளைனாக எல்லோ வர இடத்த கூட வந்து நான் பிஸ்கட் not போட்டிருக்கேன். அப்புறம் நடுவுலையும் எங்கெல்லாம் டைமண்ட் ஷேப் வருதோ அங்கேயும் பிஸ்கட் not போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you. Have a nice day. வாழ்க வளமுடன்.